அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகின்றன? செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக டிசம்பர் 6ஆம் தேதி முதல் எண்ணி 3 நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் செவ்வாயின் பெயர்ச்சி காரணமாக என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது? செவ்வாய் எழுதிய தலைவிதி என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகளை இந்த தருணத்தில் மாற்றிக் கொடுக்க போகிறார் என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது நவ கிரகங்களிலே ராசியின் அதிபதியான சுக்கிரன் சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். நவ கிரகங்களிலே செல்வ செழிப்பு, முன்னேற்றம், பொருளாதார ரீதியான வளர்ச்சி, வசதி வாய்ப்பு போன்ற அனைத்தும் விரைவாக கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு உறுதியாகவே ராசியின் அதிபதியான சுக்கிரனின் அருள் வேண்டும். அதே போன்றுதான் அறிவின் அதிபதியாக புதன் பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்ட சூழலில் மிக வலுவாக செவ்வாயை பார்க்கும்போது நவ கிரகங்களிலே வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கக்கூடியவர்தான் செவ்வாய். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் முரட்டுத்தனமான அசாதாரணமான ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய வல்லமையை கொடுக்கக்கூடியவர்தான் செவ்வாயாக பார்க்கப்படுகிறாருங்க. வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் தனது ஆளுமையையும் ஆதிக்கத்தையும் பல்வேறு வகையான பணிகளில் செலுத்துகிறார். அதிலும் குறிப்பாக ரியல் எஸ்டேட், மருத்துவத்துறை, விளையாட்டுத்துறை, விவசாயத்துறை, காவல்துறை, பாதுகாப்பு என எந்த பணியாக இருந்தாலும் அதிலும் குறிப்பாக அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர் என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்தான். அப்படிப்பட்ட செவ்வாய் இது போன்ற விஷயங்களில் மட்டும் தனது ஆளுமையை செலுத்தவில்லை. நமது வாழ்வில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எந்தவிதமான தடையும் இன்றி மிக விரைவாக குறித்த நேரத்தில் கைகூட வேண்டும் என்றாலும் அதற்கு மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயின் அருள் நிச்சயமாக தேவை. அதோடு மட்டுமல்லாது செவ்வாய் மிகவும் வலுவாக இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய பேரில் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய சந்தர்ப்பமும் கிடைக்கும். இப்படிப்பட்ட ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற செவ்வாய் துலாம் ராசிக்காரர்களுக்கு 2 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். எனவே அவர் ராசிக்கு சகாயமானவராக இருக்கிறார். ஏனென்றால் 2 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அதாவது தனாதிபதியும் சப்தமாதிபதியுமாக திகழ்கிறாருங்க செவ்வாய். அப்படிப்பட்டவர் பொதுவாகவே 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது மனித வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு ஆற்றல் வேகத்தை அள்ளி கொடுப்பாருங்க. அப்படி கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது மதிநுட்பத்தை பயன்படுத்துவதை காட்டிலும் விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய வகையில் செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அளவுல வீரத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். அவர் மிக வலுவாக இந்த வேளையில் பல சிரமங்களையும் சிக்கல்களையும் தவிடுபடியாக்கி அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒன்றான வெற்றிக்கு உரித்தான 3ஆம் இடத்தில் நுழைகிறாருங்க. எனவே எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரமாக இந்த தருணத்தை உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு மாற்றிக் கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே செவ்வாயை பொறுத்த வரைக்கும் குரு பகவானும் மற்றும் சனி பகவானுக்கும் அடுத்தபடியாக சிறப்பு பார்வை பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அவர் இந்த தருணத்தில் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து பல இடங்களை பார்த்தாலும் பாக்கியஸ்தானத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறார். எனவே துலாம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான தடை, தாமதம், சிக்கல், சிரமம் என்று பல நிகழ்வுகள் இருந்தாலும் அவை அனைத்தும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கட்டுக்குள் வருவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வரும். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இழுபறியாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. குறிப்பாக பல சுபகாரியங்கள் உறுதி செய்யப்பட்டும் இழுபறியாக இருந்த சூழலில் அவை இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல செய்திகள் உறுதியாகவே உங்களுக்கு கிடைக்கும் நேரமாக மாற்றிக் கொடுக்கிறார். இந்த தருணம் மட்டுமல்ல, இதை தொடர்ந்து நான்காம் இடத்தில் 2026 துவக்கத்தில் வலுவாக உச்சம் பெறுகிறாருங்க. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் உச்சம் பெறும் வேலை என்பது உங்களுடைய வாழ்வில் துணிச்சலாகவும் சிறப்பாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கும். எனவே செவ்வாய் உச்சம் பெறும் வேலை பல நல்ல மாற்றங்களுக்கு அடித்தளமிடும். அந்த வகையில் பார்க்கும்போது அதற்கு முன்னதாகவே வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் பல்வேறு வகையான நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரப் போகிறார். சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள், நெருக்கடிகள் போன்ற அனைத்தையும் முழுமையாக விளக்குவதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான தடைதாமதம், சிக்கல், சிரமம், நெருக்கடி என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை உறுதியாகவே மாற்றிக் கொடுப்பார். எந்த ஒரு காரியத்தை மேற்கொள்ள முயற்சி செய்தாலும் இதுவரை தயக்கமான ஒரு மனநிலையில் எதிர்கொண்டிருப்பீர்கள். ஆனால் இந்த தருணத்தில் தயக்கத்தை தவிர்த்து இந்த தருணத்துல துலாம் ராசிக்காரர்கள் தன்னம்பிக்கையுடனும் துணிச்சலுடனும் பல பணிகளை விரைவாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் திருப்தி கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கைகூட போகிறது. பல நாள் முயற்சி செய்தும் வெற்றி காண முடியாத பல நிகழ்வுகளை இந்த தருணத்தில் விரைவாக வெற்றி காணக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது தனலாபம் திருப்திகரமாக உறுதியாகவே இந்த வேளையில் அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்கள் தனித்து செயல்பட்டாலும் கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் நிறைந்த லாபம் உங்களை தேடி வரும் தருணமாக அமைகிறது. தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியில் சற்று கூடுதல் லாபம் கிடைக்கும் தருணமாக செவ்வாய் மாற்றி கொடுக்கிறாருங்க. பல புதிய திருப்பங்களை செவ்வாய் எழுதிய தலைவிதியாக எண்ணி மூன்றே நாளில் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் இந்த தருணத்தில் நீங்கும். ஓயாமல் உழைத்தாலும் அதற்கேற்ற பலன் கிடைக்கவில்லை என்ற ஆதங்கம் நீங்கி உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைவாக கிடைக்கும் தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் துவக்கத்திலிருந்தே உங்களுடைய வாழ்வில் சிறு முயற்சியாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிலும் குறிப்பாக அடுத்த வருடத்தின் துவக்கத்தில் ஜனவரி மாதத்தில் உச்சம் பெற்றதிலிருந்து பல அதிரடியான திருப்பங்களும் பல மடங்கு லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும். இந்த வேளையில் பணி ரீதியாக இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள் விலகும். அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய செவ்வாய் எதிர்பாராத மாற்றத்தை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எதிர்பாராத வகையில் பலருடைய ஒத்துழைப்பு கிடைப்பதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான அதிரடியான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. வருகின்ற தேர்தலை மையமாக கொண்டு வெற்றிக்கான யூகங்களை மிக சிறப்பாக மேற்கொண்டு செயல்படக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. எனவே சிந்தித்து சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வருமானம் உயர்வை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நுணுக்கமான விஷயங்களை கற்றுக்கொண்டு செயல்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் வாய்ப்பும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. ஆடை ஆபரண சேர்க்கைக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உண்டு. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்வது நல்லது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் இந்த வேளையில் செவ்வாயின் கிழமையாக பார்க்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.